யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனியை பிறப்பிடமாகவும் வவுனியா, கனடா, Montreal ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் 01-05-2024 புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லையா முத்தம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற நடராஜா அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நடராஜா ராமச்சந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான ராசநாயகி, சந்திரசேகரம் மற்றும் சரோஜினி தேவி, சந்திரகுமாரி, மகேந்திரம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜயகுமார், விஜயகுமாரி, வசந்தகுமாரி, வசந்தகுமார், ஜீவகுமார், ஜீவகுமாரி ஆகியோரின் அன்பு தாயாரும், இந்திராதேவி அவர்களின் அன்பு மைத்துனியும், பவானி, ரவீந்திரன், தவேந்திரன், தமயந்தி, பிருந்தா, சிவம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சரண்யன், திவ்யா, சர்மிதா, நிதன், வைஷ்ணவன், நிதுர்சன், ராகவி, ரதுசன், தர்ஷிகா, ஆரண்யா, சிந்தியா, ராகுலன், லக்ஷன், சிவதீபன், சிவஜீவன், சிவதரன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 04-05-2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 4 மணி தொடக்கம் 9 மணி வரையும், 05-05-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் 11 மணி வரையும் காம்ப்ளெக்ஸ் ஃபியூனிட்டேரி அட்டரீனா அட் கிரெமட்டோரியத்தில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 05-05-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை காம்ப்ளெக்ஸ் ஃபியூனட்டேரி அட்டரீனா அட் கிரெமட்டோரியத்தில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 05-05-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் காம்ப்ளெக்ஸ் ஃபியூனட்டேரியா அட்டரீனா எட் கிரெமட்டோரியம் கனடா என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் விஜயகுமார் 417925274226, மகன் வசந்தன் 1514973216 8, மருமகள் தமயந்தி 1514619849 4, மகள் விஜயா ரவீந்திரன் 12895415388, மகள் வசந்தி தவேந்திரன் 4179395392 4, மகன் ஜீவன் 447984577866, மகள் ஜி.வி. சிவம் 14165747482.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.